அண்ணாவுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நடிகர் விஜய் அண்ணா அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஆத்மாக்களால் மனிதர்களின் எதிர்காலத்தை கணிக்க முடியுமா? ஆத்மாக்களால் மனிதர்களின் எதிர்காலத்தை கணிக்க முடியுமா? ஆத்மாக்களால் மனிதர்களின் எதிர்காலத்தை கணிக்க முடியுமா? விஜய் அண்ணாவுக்கு உங்கள் எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குமா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன?